Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பள்ளிகளுக்கு சென்ற சுற்றறிக்கை. சர்ச்சையில் விநாயகர் சதுர்த்தி. திராவிட அரசு இதை செய்யலாமா? எழுந்த எதிர்ப்பு. கட்டம் கட்டப்பட்ட அதிகாரிகள். அண்மையில் தமிழக அரசு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தியிருந்தது. அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் சில சர்ச்சைகள் எழுந்திருந்தது. குறிப்பாக விசிகாவின் எம்பி ரவிக்குமார் சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட சில தீர்மானங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விநாயகர் சதுர்த்தி தொடர்பாக மாணவர்கள் உறுதிமொழி ஏற்க பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது மற்றொரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பள்ளிகள் உள்ளது. இந்த பள்ளிகளில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் செயல்பட வேண்டுமென உறுதிமொழி ஏற்கும் வகையில் சுற்றறிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. முதன்மை கல்வி அலுவலர் அனுப்பியுள்ள இந்த சுற்றறிக்கையில் தமிழக கல்வித்துறையும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் இணைந்து பத்து உறுதிமொழிகளை கொடுத்துள்ளது. அதில் களிமண், கிழங்கு மாவு போன்ற சுற்றுச்சூழலை பாதிக்காத மூலப்பொருட்களில் செய்யப்படும் விநாயகர் சிலைகளை பயன்படுத்த வேண்டும். சிலைகள் மற்றும் பந்தல்களை அலங்கரிப்பதற்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை பயன்படுத்த வேண்டும். மேல் பூச்சுக்காக சுற்றுச்சூழலுக்கு உகந்த நீர் சார்ந்த இயற்கையால் மக்கக்கூடிய நச்சுத்தன்மையற்ற இயற்கை சாயங்களை பயன்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த பூக்களை பயன்படுத்த வேண்டும். ஒரு முறை பயன்படுத்திய அலங்கார துணிகளை மீண்டும் பயன்படுத்த வேண்டும். ஏற்படும் குப்பைகளை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். அரசு அனுமதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே விநாயகர் சிலைகளை கரைப்போம், மற்ற இடங்களில் கரைக்க மாட்டோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியில் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் விநாயகர் சதுர்த்தியை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும் நிலையில் இது குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு முன்னதாக விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இதுபோன்ற உறுதிமொழி அறிக்கைகள் வெளியானதில்லை. இந்த ஆண்டு முதல் முறையாக இந்த அறிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது சில சர்ச்சைகளையும் உருவாக்கியுள்ளது. சில கல்வியாளர்கள் இந்த சுற்று அறிக்கைக்கு எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவித்துள்ளனர். தமிழக ஆசிரியர்கள் கூட்டணி அமைப்பின் தலைவர் அண்ணாமலை இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், சுதந்திர தினம், குடியரசு தினம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு மாணவர்கள் உறுதிமொழி எடுப்பது என்பது வழக்கம். ஆனால் சுதந்திரம் அடைந்ததற்கு பின் தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் என்று பள்ளிகளில் கொண்டாட சொல்லி வலியுறுத்தப்பட்டதில்லை. தமிழக அரசு இப்படி ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்ட முதன்மை கல்வி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையெனில் மத ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக சுற்றுச்சூழல் துறை செயலர் செந்தில்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விநாயகர் சதுர்த்தி விழா ஏற்பாட்டாளர்கள் அமைப்பாளர்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை தொடர்பாக ஆண்டுதோறும் மாசு கட்டுப்பாடு வாரியம் வழியாக சில அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்றன. உயர்நீதிமன்றம் பசுமை தீர்ப்பாயம் வழியாக பெறப்படும் அறிவுறுத்தல்கள் பொதுமக்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் செய்தி வெளியீட்டாக வழங்கப்படுகின்றன. இந்த சுற்றறிக்கை விநாயகர் சதுர்த்தி விழா ஏற்பாட்டாளர்கள், அமைப்பாளர்கள், சிலை செய்வோர் மற்றும் பொதுமக்களுக்கு மட்டுமே உரிய அறிவுறுத்தல். இந்நிலையில் ஒரு சில மாவட்டங்களில் தவறான புரிதல் அடிப்படையில் பள்ளிகளுக்கு விநாயகர் சதுர்த்தி விழா அறிவுறுத்தல் உறுதிமொழி குறித்து சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு பள்ளிகளுக்கு வெளியிடப்பட்ட அறிவுறுத்தல் அரசின் ஆணைகளுக்கு முற்றிலும் முரணானது என்பதால் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் வெளியிடப்பட்ட இந்த அறிவுறுத்தல் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. தவறான சுற்றறிக்கை அனுப்பியதற்கு பொறுப்பான அலுவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.